வீட்டில் அனுகூலம் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நமக்கு பணம் ரொம்ப முக்கியமாச்சே. பணம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அனுகூலம், ஐஸ்வர்யம் இது எல்லாம் நமக்கு வேணும். அதாவது சகல சௌபாகியங்களும் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? அதாவது யோகத்தை கொடுக்கறதுக்கு நிறைய பொருள் இருக்குது, அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்குது, ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதுக்கு இருக்குன்னு இப்படி நிறைய இருக்குது. நம்ம குடும்பத்தில் சுபிட்சத்தை கொண்டு வரணும், நமக்கு லட்சுமி கடாட்சம் பெருகணும், அதுக்கு என்ன வீட்டில் வைக்கலாம் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்க இருக்கணும். நான் நிறைய சொல்கிறேன், உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுக்குங்க, எல்லாமே வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் நிறைய சொல்லிக்கிட்டே வரேன். அப்பாவை அப்படி மூடிட்டு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு சாமிக்கிட்ட வச்சுருங்க. இவ்வளோதான். ரொம்ப ஈஸியானது, ஐஸ்வர்யமானது, நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது, லட்சுமி கடாட்சமான பொருட்கள் அது உள்ளே இருக்குது. இன்னொன்று, உங்கள் பொண்ணோ உங்கள் பையன் வீடு, தெரிஞ்சவங்க வீடு, அம்மா வீடு, தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் இது மாதிரி நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒன்று இருக்குது, நீங்கள் செய்து வச்சுக்கோன்னா பணம் பொருள் சேரும், லட்சுமி கடாட்சம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும். இதுக்கு பேர் வந்து ஐஸ்வர்ய பெட்டி. வீட்டில் பீரோவில் வச்சுக்கலாம், சாமிக்கிட்ட வைக்கலாம். அத்தனை சிறப்பு மிக்கதாக இருக்கும், ரொம்ப நல்லது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு ரகசியத்தை சொல்லலை. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் அனுகூலம் ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா நமக்கு பணம் ரொம்ப முக்கியமாச்சே. பணம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, அனுகூலம், ஐஸ்வர்யம் இது எல்லாம் நமக்கு வேணும். அதாவது சகல சௌபாகியங்களும் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நிறைய வீடியோ போட்டிருக்கேன்னாலும் இது வந்து சில பொருட்களை வீட்டில் வச்சா நல்லது. அது எந்தெந்த பொருட்கள் நம்மன்றதை முடிவு பண்ணுவோம். அதாவது யோகத்தை கொடுக்கறதுக்கு நிறைய பொருள் இருக்குது, அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு நிறைய பொருட்கள் இருக்குது, ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதுக்கு இருக்குன்னு இப்படி நிறைய இருக்குது. அஷ்டமங்கல பொருட்கள்னு தனியாக இருக்குது, அதுவும் தனி. இப்போ நம்ம குடும்பத்தில் சுபிட்சத்தை கொண்டு வரணும், நமக்கு லட்சுமி கடாட்சம் பெருகணும், அதுக்கு என்ன வீட்டில் வைக்கலாம் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த அந்த காலத்துலலாம் ஊருங்களில் பாட்டி தாத்தாலாம் வெத்தலை பெட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. வெத்தலை பெட்டின்னு சொல்லுவாங்க. அப்போ பேரே சில பேர் வெத்தலை பெட்டி தான் அப்படி பேர் வச்சதெல்லாம் உண்டு. அந்த வெத்தலை பெட்டி நமக்கு வேணும். அது பித்தளையில் இருக்கணும். சில்வரில் நிறைய கிடைக்குது, பித்தளையிலையும் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் தேடினா கிடைக்கும். அது உதாரணத்துக்கு ஆக்சுவலாக என்கிட்ட பித்தளை வெத்தலை பெட்டி இல்லை, இது வேறு சம்மந்தமான பெட்டி. உங்களுக்கு உ சும்மா ஒரு ஐடியாக்காக காட்டுறேன். இப்படி இருக்கும் இந்த மாதிரி. இது வந்து இப்போ வெத்தலை பெட்டி கிடையாது, இது இந்த மாதிரி பூஜைக்குனே உண்டான பெட்டி. இது விலை ரொம்ப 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 அதிகம். நீங்கள் வெத்தலை பெட்டியே வந்து நீங்கள் ஆன்லைனில் கூட கிடைக்கும், பித்தளையில் கிடைக்கும், பெரிய கடைங்கள்லேயும் கிடைக்கும் வெத்தலை பெட்டி. இப்படி இருக்கும் பாருங்கள், பார்த்துக்குங்க.
இது இது வெத்தலை பெட்டி கிடையாது, திரும்பவும் சொல்கிறேன். அப்புறம் இது மாதிரியே தேடாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி பித்தளையில் வெத்தலை வைக்கிற பெட்டியை வாங்கிக்கிங்க, அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பெட்டியை வாங்கிட்டு வந்து நல்லா அலம்பி பன்னீரில் அலம்பி கிளம்பி தொடச்சி தயாராக வச்சுக்கோங்க. இப்போது அந்த பித்தளை வெத்தலை பெட்டிக்குள்ளே, ஆக்சுவலாக அது வந்து ஐஸ்வர்ய பெட்டின்னு பேர். இப்போ ஐஸ்வர்ய பெட்டின்னு போய் கடையில் கேட்டால் கிடைக்காது, வெத்தலை பெட்டின்னு கேட்டால் கிடச்சிரும். ஆன்லைன்லேயே கிடைக்கும் உங்களுக்கு, பித்தளையிலேயோ சில்வர்லேயோ எதில் வேணாலும் கிடைக்கும். அதனால் என்ன பண்ணால், நாம் இப்போ இப்போ பேசுகிறதுக்காக சொல்கிறதுக்காக உங்களுக்கு புரியறதுக்காக அந்த வெத்தலை பெட்டி வெத்தலை பெட்டின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அது பேர் வந்து ஐஸ்வர்ய பெட்டி. அது நாம் பண்ணுற அந்த பொருளோடையெல்லாம் வச்சா அதுக்கு பேர் ஐஸ்வர்ய பெட்டின்னு பேர். க அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கிங்க. அதில் என்னெல்லாம் உள்ளே வைக்கணும், அந்த பெட்டிக்குள்ளே நம்ம எதெல்லாம் வைக்கலாம், ஐஸ்வர்யமான பொருட்கள் என்னெல்லாம் வைக்கலாம் அப்படின்னா, இந்த வலம்புரி சங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பாலசங்குன்னு ஒரு சங்கு இருக்கும். வலம்புரி சங்குலேயே பாலசங்கு. பாலசங்குன்னா உங்களுக்கு இப்படி வந்து ஒரு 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 இன்ச்சு தான் இருக்கும், குட்டியாக இவ்வளோ சைஸுக்கு இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு, சில சமயம் ஒன்றரை இன்ச்சுக்கு இருக்குது, ஒரு இன்ச்சுக்கும் இருக்குது. அது வேணும். அது நிறைய இடங்களில் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்குது. கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் இப்போ நம்மக்கிட்டேயும் இருக்குது. அது கொஞ்சம் நம்ம சுத்தி பண்ணி வச்சதுனால கொஞ்சம் விலை அதிகம். நீங்கள் ஆன்லைன்லேயே கூட வாங்கிக்கலாம், இல்லை பீச்சில் கீச்சில் எதனா கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கிங்க. அந்த சங்கு இருக்கணும். நான் நிறைய சொல்கிறேன், உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுக்கிங்க, எல்லாமே வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் நிறைய சொல்லிக்கிட்டே வரேன், உங்களுக்கு எது முடியுமோ அதை பாருங்கள். இது இருந்தால் நல்லது. அடுத்தது லக்ஷ்மி சோழின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் சோழி, இல்லை லக்ஷ்மி சோழி, இல்லை பாதாள சோழி, இதெல்லாம் வேறு வேறு சோழி. இது இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் வேணும். கொஞ்சம்னா என்ன, ஒரு நாற்பத்தஞ்சு பீஸ் அப்படி இருக்கணும். அது அதுவும் வாங்கிக்கிங்க. இது இந்த பெட்டிக்குள்ளே போடணும், இதை போட்டுக்குங்க. அந்த சங்கு இருந்தாலும் போட்டுக்குங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து கோமதி சக்கரம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இருந்தாலும் அதையும் ஒரு அஞ்சு ஆறு பத்து வாங்கி அதுக்குள்ளே போட்டுக்குங்க. முத்து, நல்ல ரகமான முத்து வாங்கி ஒரு ரெண்டோ மூணோ போட்டுக்குங்க. இது அடுத்தது பவழம், அது மாதிரி நமக்கு கிடைச்சாலும் அது ஒரு ரெண்டோ மூணோ போட்டுங்க. இதெல்லாம் வந்து இதில் ஒன்று ரெண்டு இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இப்போ சொன்னதில் ஒன்று ரெண்டு இல்லைனாலும் பரவாயில்ல, எது கிடைக்குதோ அதை வாங்கி போட்டுக்கலாம். இது அடுத்தது வந்து அதிமதுரம்னு ஒன்று. அதிமதுரம் அப்படின்னா அது வந்து ஒரு மூலிகை, நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் உங்களுக்கு. குச்சி குச்சா கட்டை கட்டையாக இருக்கும், இப்படி சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்கும் அது. அதுக்கு பேர் அதிமதுரம்னு பேர். அந்த அதிமதுரத்தை ஒரு அஞ்சாறு பீஸ் வாங்கி அதில் போட்டுக்குங்க. அப்புறம் வெட்டி வேறு, வெட்டி வேறு ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்கும். ஒன்று அந்த வேரோட அந்த செடி வேரோட இருக்கும், அது வேண்டாம், குவாலிட்டியாக இருக்கும், அது கொஞ்சம் வாங்கி அதில் போட்டுங்க. அப்புறம் தர்பை நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். எல்லாம் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கடை சரக்கு தான், அதாவது க கடையில் கிடைக்கிறது தான். அதையும் வாங்கி அதுலேயே இந்த இதில் போட்டுங்க. அப்புறம் ஜவ்வாதுன்னு வந்து நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதை வாங்கி பா பாட்டிலில் இருக்கும், சின்ன பாட்டிலில் வரும். அதை பிரித்து அதுக்குள்ளே கொட்டிடுங்க. எது அந்த டப்பாக்குள்ளே அதை கொட்டிடுங்க கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லற காசு, ஒரு அஞ்சு ரூபா காயின் பத்து ரூபா காயின் இருந்தால் அதை நல்லா அலம்பிட்டு சாமிக்கிட்ட வச்சு எடுத்து அது உள்ளே ஒரு நாலஞ்சு போட்டுக்குங்க. இது இருக்கட்டும். அப்புறம் வெள்ளியில் ஏதாவது வெள்ளி காசு, அது ஒன்றும் இல்லை, நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளியெல்லாம் விற்கிற கடையில் இல்லை சேட்டு கடையில் போய் கேட்டிங்கன்னா ஒரு கிராம் நூறுரூவா நூற்றம்பது ரூபா கேட்பாங்க. அது ஒன்று வாங்கி உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பஞ்சலோக நவரத்னம்னு சொல்லுவாங்க. பஞ்சலோகம் நவரத்னம் இந்த வீட்டு வாசப்படியிலலாம் வைக்கிறது. அது அது கொஞ்சம் நல்ல ஐட்டம் கிடச்சா அதுவும் அது உள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். இது அப்புறம் ஒரு தங்கத்தில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு மூக்குத்தி சைஸுக்கு ஒரு பொட்டு சைஸுக்கு ஏதாவது இருந்தால் நல்லது, இருந்தால் போடலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா, சொல்லிக்கிட்டே வரேன். உங்களால் இதில் எதெல்லாம் முடியுமோ அதை போட்டுங்க. முடியாதுன்றதை நமக்கு கிடைக்கலன்னா விட்டுடுங்க. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே எல்லாம் வரணும், இவ்வளோதான் விஷயம். இந்த பொருட்கள்லாம் போட்டுங்க. அதுக்கப்புறம் பேர் சொல்லான்னு ஒன்று இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். பேர் சொல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதை குழந்தைங்களுக்கெல்லாம் அதை பயன்படுத்து பேர் சொல்லா, அதுக்கு பேர் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் முடிஞ்சால் கண்டுபிடிச்சி, ஏன்னா எல்லாமே ஈஸியாக தெரிஞ்சிடக்கூடாது இல்லையா, நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த பேர் சொல்லா அதுவும் நாட்டு மருந்துகள்ல இருக்கும், அதை வாங்கி ஒரு ரெண்டு தூக்கி உள்ளே போட்டுங்க. தெரியலன்னா கமெண்ட்டில் போடுங்க, யாராவது பதில் கொடுப்பாங்க. இல்லைன்னா வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்ககிட்ட கேளுங்க. பேர் சொல்லலாம், அதுக்கு பேர். ஆனால் பேர் வேறு, பேரை சொல்ல மாட்டாங்க. அது வாங்கி அது ஒரு ஒரு ரெண்டு மூணு பீஸை நீங்கள் அந்த இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இதில் இப்போ நான் சொன்ன பாருங்கள், இத்தனை பொருளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் நாய் உருவி செடின்னு ஒரு செடி ஒன்று ரோடு ஓரத்துலலாம் இருக்கும். அது உங்களுக்கு அது நாய் உருவி எதுவும் தெரியலன்னா நெட்டில் போட்டு பார்த்தா காட்டும் அது எப்படி இருக்குன்னா. நிறைய எல்லா சிட்டியில் கூட கிடைக்கும் பாருங்கள். அது அந்த நாய் உருவி செடியுடைய வேர், அது சும்மா இவ்வளோ பெருசு தான் இருக்கும் அந்த செடியே. அதை என்ன பண்ணுங்க, அப்படி கொஞ்சம் குத்தி எடுத்திங்கன்னா அந்த வேர் கிடைக்கும். அந்த வேரை நல்லா அலம்பிட்டு செடியை வெட்டி போட்டுடுங்க. சே வேரை மட்டும் நல்லா அலம்பி சுத்தமாக தண்ணியில் அலம்பிட்டு எடுத்து இது அது உள்ளே வச்சுங்க. இதுக்குள்ள நான் சொல்லக்கூடிய அந்த ஐஸ்வர்ய பெட்டி, அதாவது வெத்தலை பெட்டிக்குள்ளே இது இந்த வேரையும் வச்சுக்கலாம். இதெல்லாம் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கின்னு இதில் இந்த அரகஜா புனுகுன்னு சொல்லிட்டு நாட்டு மருந்துகள்லையே கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கலாம். அரகஜா புனுகு, ஆனால் அந்த பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கும், அது வேண்டாம், அது ரொம்பவும் நல்லா இருக்காது. கொஞ்சம் இந்த முந்நூறுரூவா ரேஞ்சுக்கு இருக்கும் பாருங்கள், கொஞ்சம் குவாலிட்டியானது இருக்கும். அதை வாங்கி அதையும் என்ன பண்ணுங்கள், உள்ளே அந்த சின்ன சின்ன டப்பாவில் தான் வரும், அதெல்லாம் வழித்து இந்த வேர்களில் உள்ளே போடுற மெட்டீரியலில், அதான் அந்த சோழி கிழியெல்லாம் உள்ளே வைக்கிறோம் இல்லையா, எதுலையா தடவி விட்டுடலாம். அதை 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 இது பண்ணிங்க. அதுக்கப்புறம் பட்டு, நல்ல பட்டு துணி வேணும். ஒரு வேளை நமக்கு வசதி இல்லைன்னா நாட்டு மருந்துகள்லேயே ஹோமப்பட்டுன்னு கேளுங்க. இந்த ஹோமத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பட்டு துணி அது ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்குள்ளே தான் வரும். அது அது சகப்பு மஞ்சள் சகப்பு பச்சை கலர்னு எதாக இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை ஒன்று வாங்கிக்கிங்க. அதை வாங்கிட்டு அர்த்தர், அதே நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். அர்த்தர்னு கொஞ்சம் குவாலிட்டியான நல்லதாக கேளுங்க. இப்போ இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கெல்லாம் இருக்கும், அது வேண்டாம். ஒரு நூறுரூவா ரேஞ்சுக்கு நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சுக்கு உள்ளதை வாங்குங்க. கொஞ்சம் நல்ல வாசனை இருக்கணும் அதில். அதனால் அந்த அர்த்தரை வாங்கி என்ன பண்ணுங்கள், அந்த அர்த்தரை திறந்து இந்த பட்டு துணியில் ஊற்றிடுங்க. ஊற்றுனா இப்போ அதில் இப்போ இப்போ இந்த அர்த்தர் பட்டதுனால அது கொஞ்சம் அப்படியே இப்படி இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் அதுக்குள்ளே வைங்க. எது இந்த வெத்தலை பெட்டிக்குள்ளே வச்சு. இப்போ இது இது எல்லாம் வச்சுட்டிங்க. இந்த ஹோம காசு உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த ஹோமத்தில் போட்டு எடுத்த காசு இருக்கும் பாருங்கள், அது இருந்தால் அதையும் வச்சுக்கலாம். இல்லை சுவாமிக்கு அலங்காரம் பண்ண காசு சில கோயிலில் கொடுப்பாங்க, அது இருந்தால் அதையும் நம்ம வந்து அந்த விஷயத்துக்குள்ளேயே வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சொன்ன இந்த இத்தனை பொருளும் உங்ககிட்ட இருக்குதுன்னா வைங்க. ஒன்று ரெண்டு இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஒன்று ரெண்டு இல்லை இருக்கிறதான் வச்சுக்க முடியும்னா வைங்க. ஏன்னா இதில் வந்து லக்ஷ்மி கடாட்சத்துக்கு உண்டான அத்தனை நம்ம வந்து பொருட்களையும் உள்ளே வச்சுருக்குறோம். அப்புறம் ஒரு சின்ன பாட்டில் மாதிரி ஏதாவது எடுத்து அதில் கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே போட்டு மூடி அதையும் உள்ளே வச்சுருங்க. கல் உப்பு அது ஏன் வெறுமனே போடக்கூடாதுன்னா அது சில நேரம் மெல்ட் ஆச்சுன்னா அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சிடும், அது கஷ்டமாக போயிடும். ஒரு குட்டி பாட்டிலு இல்லைன்னா சின்ன கவரில் போட்டு நல்லா டைட்டாக கட்டி அதையும் நீங்கள் வந்து உள்ளே வச்சிடலாம். அதுக்கு அடுத்ததாக இந்த வெள்ளருக்கு வேருன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளருக்கு வேறு இருந்தால் அதை எடுத்து போடலாம். ஒருவேளை வெள்ளருக்கு வேறு எனக்கு கிடைக்கல அப்படின்னா நாட்டு மருந்து கடையிலேயே என்ன பண்ணுங்க, வெள்ளருக்கு கயிறுன்னு கேளுங்க. வெள்ளருக்கு கயிறு இந்த குழந்தைங்களுக்குலாம் இடுப்பில் கட்டி விடுவாங்க. அதை அது சும்மா ஒரு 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 ஒன்றரை முழத்துக்கு இருக்கும், கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் வெள்ளருக்கு கயிறு நாட்டு மருந்து. அதை தூக்கி அது வெள்ளருக்கு வேறு கிடைக்கலன்னா இதை வைக்கலாம், இந்த இதை வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வாழைத்தண்டு திரி அப்படின்ட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாழைத்தண்டு திரின்னு ஒன்று இருக்கும். அதை வாங்கியும் நீங்கள் அது உள்ளே வைக்கணும். திரி தான் அது. அது கொஞ்சம் இப்படி இப்படி எடுத்து வச்சுருப்பாங்க, அவங்க தயார் பண்ணியிருப்பாங்க. அந்த வாழைத்தண்டில் நம்ம நறுக்கும் போது அந்த ஒரு இது வருது பார்த்திங்கன்னா நூல் நூலாக, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து எப்படின்னா குலவிருத்தின்னு பேர், அதுக்கு பேர் விருத்தி, குலவிருத்தி. அதுக்கெலாம் அதை வாங்கி ஒன்று எல்லாம் நான் சொல்கிற பொருளெல்லாம் பத்து ரூபாய் இருபது ரூபா பத்து ரூபா இருபது ரூபா தான், அதுதான் விஷயம். அதையும் வாங்கி அதை டப்பாக்குள்ளே போட்டுங்க. பாருங்கள், நம்ம சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பொருட்கள் இது. அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி கட்டி இருக்குது பார்த்தீங்களா, பால் சாம்பிராணி அதுன்னு சொல்கிறோம். அந்த கட்டி அது ஒரு ரெண்டு மூணு கட்டி எடுத்து அது உள்ளே போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெண்குங்குலியம்னு ஒன்று நாட்டு மருந்து கடையில ஒரு ரெண்டு பீஸ் தூக்கி உள்ளே போட்டுருங்க, போதும். இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய பொருள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் உயர் கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம போனோம்னா கொஞ்சம் கொஞ்சம் காஸ்ட்லியாக போயிடும். இது எல்லாம் சீப்பான பொருட்கள் தான், இதை போட்டுக்கலாம். இதில் இந்த தேவதாரு தேவதாரும் போடலாம். தேவதார் நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அதுவும் போடலாம். தேவதார் கட்டை அது போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து திரவிய பட்டைன்னு ஒன்று இருக்கும், அதுவும் வந்து தேவதைகளுக்கு உண்டானது தான், அதையும் வாங்கி போட்டுக்கலாம். எல்லாமே அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா தான். அஞ்சு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா அதை வாங்கி போட்டு இந்த டப்பா பூரா இப்போ நிரப்பிட்டீங்க.
ஜவ்வாதெல்லாம் கொட்டிட்டீங்க, இந்த அர்த்தரை வாங்கி உள்ளே போட்டாச்சு எல்லான்ட்டு இந்த டப்பாவை அப்படி மூடிட்டு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு சாமிக்கிட்ட வச்சுருங்க. இவ்வளோதான். ரொம்ப ஈஸியானது, ஐஸ்வர்யமானது, நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியது, லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள் அது உள்ளே இருக்குது. அதாவது அஷ்ட ஐஸ்வர்ய பொருட்கள் இருக்குல்ல, அது மாதிரி இதுவும் உண்டு. இதை சாமிக்கிட்ட வைக்கலாம், பீரோவில் வச்சுக்கலாம். சாமி கும்பிடும் போது அதை அதுக்கு ஒரு ஆரத்தி காட்டிக்கிங்க, திறந்து வச்சும் ஒரு ஆரத்தி காட்டிங்க. ஆனால் வீட்டுக்கு வரவங்க வீட்டெலாம் கூட்டின்னு வந்து காட்டுன்னு இருக்காதிங்க. பார்க்கலாம், எல்லாருக்கும் திறந்து திறந்து காட்டாதீங்க, இதெல்லாம் இருக்குன்னு. இந்த மாதிரி பண்ணுங்கள். இன்னொன்று, உங்கள் பொண்ணோ உங்கள் பையன் வீடு, தெரிஞ்சவங்க வீடு, அம்மா வீடு, தங்கச்சி வீட்டுக்கெலாம் இது மாதிரி நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒன்று இருக்குது, நீங்கள் செய்து வச்சுக்கோன்னா பணம் பொருள் சேரும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும். இதுக்கு பேர் வந்து ஐஸ்வர்ய பெட்டி. ஐஸ்வர்ய பெட்டின்னு ஒன்று இல்லை, நம்ம கிடைக்கிற உங்களுக்கு தயார் பண்ண. இப்போ நாங்கள்லாம் பாருங்கள், இது இது இதுதான் ஐஸ்வர்ய பெட்டி. இது வெத்தலை பெட்டின்னே சொல்ல மாட்டோம். இது வெயிட்டே ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ இருக்கும். இது ரொம்ப விலை அதிகம், இது நிறைய கிடைக்காதுன்றதுனால தான் உங்களுக்கு அந்த பெட்டி சொன்னேன். அது மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு ஐநூறுரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் கிடைக்கும் அந்த வெத்தலை பெட்டியை. பித்தளையாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். அது இப்போ பண்ணால் உங்களுக்கு ஐஸ்வர்ய பெட்டியாக ஆகிடும். வீட்டில் பீரோவில் வச்சுக்கலாம், சாமிக்கிட்ட வைக்கலாம். அத்தனை சிறப்பு மிக்கதாக இருக்கும், ரொம்ப நல்லது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு ரகசியத்தை சொல்லலை. எது அப்படின்னா பேர் சொல்லா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அது என்னதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி எனக்கு கமெண்ட்லேயும் சொல்லிவிடுங்க. அதை வாங்கி அது உள்ளே வைங்க. ஆனால் நான் உங்களுக்கு க்ளூ கொடுத்துட்டேன், குழந்தைங்களுக்கு பயன்படுத்தக்கூடியதுன்னு. யாருக்கெல்லாம் இது தெரியுதுன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரியல. அதனால தான் இதனால அது ஒரு பெரிய பிரமாதமாக சுவாமிஜினோ இதை பெருசாக பேசிக்கிறாருன்னு. உண்மைக்குமே நிறைய பேருக்கு அது இன்னும் தெரியல. அப்படிலாம் இருக்குது. தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லி விடுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ஐஸ்வர்ய பெட்டியை வீட்டில் செஞ்சுருங்க. லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தி ஐஸ்வர்ய பெட்டியை செஞ்சு வீட்டில் வைங்க. உங்களுடைய குடும்பம் நல்லாயிருக்கும், பணம் பொருள் செல்வங்கள்லாம் சேரும், ஒரு மதிப்பு இருக்கும், ஒரு ஐஸ்வர்யம் இருக்கும், பணம் என் நேரமும் இருக்கும். நான் சொன்னதை படி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.